ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராஜாங்க உள்ளுக்குள்ள ஸ்டேஷனுக்குள்ளே இருக்காங்க. முன்பக்கம் வழியாக கொண்டு போகக்கூடாது, பின்பக்கம் வழியாக கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்புறம் வெளியில் வராரு வக்கீல். வெளியில் நின்றுட்டு இருக்க சேதுபதி, என்னாச்சு சார், எங்கள் அப்பா எங்கே அப்படிங்கிறாங்க. கோர்ட்டுக்கு கூட்டி போகிறாங்கப்பா. எங்கே காணுமே அப்படிங்கிறாங்க. பின்பக்கம் வழியாக கூட்டிட்டு போகிறாங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியலை அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது பெரிய விஷயமா டிவியில் எல்லா இதுலேயும் வந்துருச்சுப்பா நியூஸில் அப்படிங்கிறாங்க. வேக வேகமாக கோர்ட்டுக்கு ஓடுறாங்க. அலறி அடிச்சுட்டு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் அப்பா அப்படியே இறங்கி வராங்க. பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கோர்ட்டு உள்ளார சீன் காமிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வாதாடுறாரு அந்த வக்கீல். மைனர் பொண்ணை கல்யாணம் பண்ண பார்த்தாங்க, அடிச்சுட்டாங்க கேட்க போன போலீஸை. இது பயங்கரமான இது ஒரு ஆயுதமாக இருக்கும்னு யாருக்குமே தெரில. அந்த அளவுக்கு கொடூரமாக ஒன்றுமே பண்ண முடியல. எவ்வளோ எவ்வளோ கோடி பணம் வச்சுருந்தாலும் சரிங்க, இந்த சட்டம் கரெக்டாக நடந்துட்டு இருக்கு. குழந்தை திருமணம் சட்டப்படி தப்புங்கிறத நிரூபிச்சிடறாங்க. 6 மாதம் கடுங்காவல் தண்டனை அப்படின்னு தீர்ப்பு சொல்லிடுறாங்க நீதிபதி. அதுக்கப்புறம் 50,000 அபதாரம் கட்டணும் அப்படின்றாங்க. ஐயோ அப்படிங்கிற மாதிரி முழிச்சு போய் பார்க்குறாங்க. ராஜாங்க என்னமோ தெரியல, பாவம் நல்ல மனுஷனுக்கு இவ்வளோ சோதனையா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அபராதம் கட்ட அப்படியே தயங்குனீங்கன்னா முடியாது அப்படின்னா இன்னொரு 15 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நீதிபதி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாமல் வெளியில வர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சேதுபதி நின்றுட்டு இருக்காங்களா வெளியில. அப்போ வராரு காமெடி பீஸு தமிழ்ச்செல்வி. அவங்க அப்பா என்ன பண்றாங்க, வேகமா மாப்பிள்ள அப்படின்னு ஓடி வர்றாரு. எப்படி போயிட்டு நம்ம இப்படிலாம் போய் போகக்கூடாது அப்படின்ட்டு அங்கே ஒரு சாமியாடி மரத்தடியில் இருக்காங்க. அவர்கிட்ட போய் விபூதி வாங்குறாரு. நெத்தியில அடிச்சுக்கிறாங்க, கையில கொஞ்சம் வாங்கிக்கிறாரு. வேக வேகமா அழுதுகிட்டு போகணுமே, இப்போ என்ன பண்றது அப்படின்ட்டு டக்குன்னு மேலே சூரியனை பார்க்குறாரு. வச்சக்கண்ணு வாங்காம ஒரு 2 நிமிஷம் பார்க்குறாரா, கண்ணு அப்படியே கலங்கிருது. இப்போ கண்ணு கலங்கிருச்சு, இன்னி போவோம் அப்படின்னுட்டு மாப்பிள்ள மாப்பிள்ள இப்படி ஆயிடுச்சே மாப்பிள்ள அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. சேதுபதி விடுங்க மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க மாமாங்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள, உங்களுக்கு இப்படி ஆனதுலேருந்து என்னால் தாங்க முடியல, என் பொண்ணு இங்கே அழுதுகிட்டே இருக்கிறா அப்படின்னு ஒரு கொக்கியை போடுறாங்க. நான் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வந்தேன், இந்தாங்க மாப்பிள்ள அப்படின்னு விபூதி வச்சு விடுறாங்க. அங்கே இருக்க சித்தப்பு மாமி எல்லாத்துட்டையும் கொடுக்குறாங்க. இந்நேரம் நீங்கள் மறு வீட்டுக்கு வந்து உங்களுக்கு விசேஷம் பண்ணணுமே, இப்படி வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. விடுங்க சித்தப்பு பார்த்துக்கலாம் அப்படின்னு சேதுபதி மாமா சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் அப்பா வந்துருவார் மாப்பிள்ள, கவலைப்படாதீங்க, சம்மந்தி வந்துருவாரு சம்மந்தி வந்துருவாருன்னு நல்லா ஐஸ் பண்ணுறாங்க. உண்மையிலே மனசார அழுகுறாருன்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் சூரியனை பார்த்து கண்ணை கலங்கிட்டு வந்து என்னம்மா காமெடி பண்ணுறாரு. செம்ம சீன் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம். 6 மாதம் தண்டனை கொடுத்துட்டாங்க. 6 மாதத்துக்குள்ள லவ் வரப்போகுது. வெளியில வந்தாலும் தாலியை கட்டுறாங்கிறாரா இல்லை பகை வரப்போதா, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.